ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank.
மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க. மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க. ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நினைவா? உண்மை கிள்ளி உண்மை தெளிந்து உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டுமே இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானோ. உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லை, வலி தீர வழி என்னவோ.
அப்பாடா, ஒரு வழியாக பேங்க்குக்கு வந்தாச்சுடி. ரொம்ப thanks. நான் எங்கேயோ வரமாட்டியோ என்னமோன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். இப்படியே வந்துட்டேன். சரி வாடி, உள்ளே வந்து பேசுறியா? ஏய், அதான் நீ அங்கேயே சொல்லிட்டியே, சும்மா எத்தனை டைம் தான் thanks தேங்க்ஸ்னு சொல்லிட்டே இருப்ப. ஆ சரி, நீ உள்ளார எல்லாம் சப்மிட் பண்ணிட்டல்ல, போனவொடனே கொடுத்துருவாங்களா? அந்த ஆள் வேற ஒரு மாதிரி பண்ணுவான், அவன் வேற மேனேஜராக வேற இருக்கான். நீ எதுக்கும் உள்ளே போயிட்டு பேசிட்டு வரியா? நான் வரேன். ஏய், நான் இங்கே வந்து பேசிட்டு தான் உன்னை கூப்பிடவே வந்தேன். அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச யாரையாவது கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் உன்னையும் சொல்ல கிடையாது, நீ என் ஃப்ரெண்டுன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியவும் தெரியாது. நான் நீ சொல்லியிருக்கல்ல இங்கே தான் உங்கள் அத்தை பையன் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி, திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். நீ வா, அவங்க நீ வந்தினாவே கொடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். யார் அவனா? அவனா நான் வந்தவொடனே கொடுப்பான்?
என்னை பார்த்தோன்னே கொடுக்குற லோனை கூட அவன் கொடுக்காம கூட நிறுத்தினாலும் நிறுத்திடுவான், சொல்ல முடியாது. எல்லாம் திமிரு எடுத்தவனுங்க, சும்மா ஒன்றும் கிடையாது. ஆனால் அவனுங்க பாரு, நாங்கள் தான் திமிரு எடுத்தவங்க, நாங்கள் தான் திமிரு எடுத்தவனுங்கன்னு சொல்லுவாங்க. ஏண்டி இங்கே வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, கொடுக்குற லோனும் கொடுக்காம போயிட போகிறாங்கடி. வந்து பேசி பாரு, இல்லைன்னா வா என்ன சொல்கிறாங்கன்னு பாரு. அப்புறம் இல்லைன்னா வேற யாரையாவது நான் முடிஞ்ச யாரையாவது வச்சு பேசிக்கிறேன். அப்புறம் அது உன் விருப்பம், நான் என்ன பண்ணுறது? நான் இப்பயே சொல்லிட்டேன், நான் வந்தால் லோன் கிடைக்குமான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுக்கிட்டுலாம் வராத. ஏன்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் சண்டைன்றது உனக்கே தெரியும். எங்களுக்கும் அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கும் எங்களை பிடிக்காது. அதனால் என்னை பார்த்து கொடுப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் நீ வந்து கொஞ்சம் பாதி நம்பிக்கையே வா. சரி வா, உள்ளே போகலாம். இங்கேயே நின்றுட்டு அப்புறம் ரொம்ப பேசிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? அப்புறம் இருக்க இருக்க டைம் ஆயிரும், அப்புறம் கிடைக்காம போயிடும். வா வா. ஆ சரி சரி வா. ஏண்டி உள்ளே வந்தாச்சு. வா, பேங்க் ரொம்ப பெருசாக வேற இருக்க மாட்டேக்கு. இன்னைக்கு தாண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேங்க்குள்ளே வரேன். எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க பாரேன். சரி, இங்கே யார்கிட்ட போய் பேசணும்? இந்த இங்கே ஒரு அக்கா உட்காந்துருக்கே கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு, அந்த அக்காட்ட போய் பேசுவோமா? ஏ இங்கெல்லாம் இல்லை, உள்ளார மேனேஜர் ரூம் இருக்குது, அங்கே தான் போய் பேசணும். இவங்கள்ட்டலாம் இல்லை, எல்லாம் நான் ஃபைல்லாம் சப்மிட் பண்ணிட்டேன். மேனேஜர் தான் வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, அங்கே தான் போய் பேசணும். ஐயையோ, இங்கேயும் அவனை ஆளையே காணுமே. பேங்க்கில் வேலை செய்கிறதா தான் சொன்னாங்க. இங்கே இருக்கிற யார் மூஞ்சுமே அவனை மாதிரி தெரியலையே. ஒருவேளை இன்னைக்கு லீவுக்கு இது போட்டானோ? ஒன்றும் அவன் மேனேஜர் இல்லைல்ல, அவன் அந்த அளவுக்குலாம் ஒரு ஆளே கிடையாது. இங்கே தான் எங்கேயாவது வேலை செய்வான், எங்கேயாவது போயிருக்கானோ என்னவோ தெரில. ஏய், உங்கள் மாமா யாருன்னுலாம் எனக்கு தெரியாது, நீ சொல்லியிருக்க அவ்வளோதான் எனக்கு தெரியும். உள்ளே வந்து பாரு, அந்த சார்கிட்ட வேறு பேசணும்ல. ஆ சரி சரி வா போகலாம். ஏய் அப்புறம் ஒன்றுடி, அந்த சாரு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காரு வேற, பார்த்து மயங்கிறாத. அப்படியா? ஏன் தகுதிக்கு சரியா இருப்பானா? ஏன் அளவுக்கு அழகா இருக்கானா? மேனேஜர்னு வேற சொல்கிற. சரி வா, பிடிச்சிருந்தா மடக்கி போட்டுற வேண்டியதான். உனக்கு என்னடி, நீ சொல்லுவ. சரி வந்து பாரு வா. அவரு உனக்கு செட் ஆகுவாரான்லாம் தெரியாது, ஏன்னா அவர் ரொம்ப அழகா இருப்பார். ஏய் ரொம்ப ஓவரா பேசாதடி, வா, அப்போ எனக்கு தான் செட் ஆகுவார்.
வெண்ணிலவு சாரணி வீசும் குளிர் காதலி, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ, போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே, கண்ணில் நீ வந்து கர பேச கனவில் உன்னால சிரிச்சேனே, உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
ஐயோ, இவனா? இவன் என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கான் மேனேஜர் ரூமில்? இவனா மேனேஜரு? சீ சீ, இருக்காது. மேனேஜர் எங்கேயாவது வெளியே போயிருப்பாரு. இவன் அப்படியே சீன் போட்டு உட்காந்துருக்கான். ஏய் தென்றல், நான் சொன்னேன்ல, எப்படி இருக்கான் பத்தியா? ஆ, செம்ம அழகா க்யூட்டா இல்லை? பாரேன், நீ அப்படியே வச்ச கண்ணை வாங்காம பார்த்துட்டு இருக்க. அவனும் என்னமோ பார்த்துட்டே இருக்கான் பாரேன். வாயை மூடுறி, கேவலமாக இருக்கான் இவன், அழகா இருக்கானா? ஆ? ஏய், ஏன்டி அப்படி சொல்கிற? ஏய் பைத்தியக்காரி, இவன் தாண்டி அவன். நான் சொன்னேன்ல எங்கள் அத்தை பையனு, இவன் தான் அது. இவன்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கியே, எங்கடி மேனேஜரு? ஏய், அவர் தாண்டி மேனேஜரு. இந்த நாயா மேனேஜரு? இவன் இவ்வளோ பெரிய போஸ்ட்லாம் இருக்கானா? அதான் ரொம்ப சீன் போட்டுட்டு திரியிறான் நாட்டுக்கு. நான் ஏதோ சும்மா பேங்க்கில் ஏதோ எடுபடியாக இருப்பான்னு பார்த்தா மேனேஜரா? சரிதான், இவங்கிட்டயா பேச சொன்னேன். ஓ, இன்னைக்கு உனக்கு காசு கிடைச்ச மாதிரி தான்.
என்னம்மா உள்ளே வந்துட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்கிறீங்க? ஆமாம், இந்த பொண்ணு யார்? இந்த பொண்ணு எதுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
சார், நீங்கள் சொன்னீங்கல்ல தெரிஞ்சவங்க யாராவது வந்து சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, இவ தான் இருக்கா.
யார் இந்த பொண்ணா? இந்த பொண்ணு என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க இவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு?
சார், அவளும் என் கூட தான் படிக்கிறா. ஆனால் அவள் ரொம்ப என்ன சொல்கிறது, பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருப்பா. அதனால சரி அவங்க அப்பாவை கூட்டு வரலான்னு தான் பார்த்தோம். சரி வேணான்னு சொல்லிட்டு இவளே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
இதில் இது வேறயா? என்ன நான் ஏமாற்றி வச்சிருக்கா பாரு. சரி சரி. ஆ, ஏன் நீங்கள் மட்டும்தான் பேசுவீங்களா? ஷூரிட்டி கொடுக்க வந்திருக்காங்க, ஏன் இந்த அம்மா பேச மாட்டாங்களா வாயை திறந்து? என்ன இவங்க பேர்? ராணி மங்கம்மா பரமேஸ்வரியா?
சார், அவள் பேர் ஒன்றும் ராணி மங்கம்மாலாம் இல்லை, அவள் பேர் தென்றல்.
ஆஹா, தென்றலா? என்ன மழை வரும்போது ஒரு காத்தடிக்குமே, அதோட பேர் தென்றல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தென்றலா? ஏமா நீ என்ன ஊமையா? வாயை திறந்து பேசு. இந்த பொண்ணுக்கு நீ தான் ஷூரிட்டி கொடுக்க வந்திருக்கியா? எவ்வளோ என்னன்னு தெரியுமா ஃபஸ்ட்டு?
ஆ ஆ தெரியும் தெரியும். என் ஃப்ரெண்டு கேட்குற காசை கொடுங்க.
என்ன என்னமோ வீட்டில் வந்து கேட்குற காசு கொடுங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்கிற. நான் எவ்வளோ பெரிய மேனேஜர்னு தெரியுமா? எப்படி பேசணும்னு தெரியுமா? ஏமா நல்ல ஆளை கூட்டு வந்திருக்க, ஒரு மரியாதை தெரியாத பொண்ணை கூட்டு வந்திருக்க. என்னம்மா நீ ஆளை கூட்டு வந்திருக்க?
ஏய் ஏய் தென்றல் தென்றல், கம்முன்னு எதுவும் வாய விடாதடி. இந்த காசு வேணடி, புரிஞ்சுக்கடி, ஏதாவது பேசி வாங்கி குடுறி. வாயை முறி, காசு வேணுன்னா கூட நான் வாங்கி தரேன். இவங்ககிட்ட வந்து என்னை கெஞ்ச விட்டுட்டு இருக்க. அவன் பாரு உக்காந்துருக்க திமிரியும் அவன் மூஞ்சியும் மொவர்கட்டையும். ஏய், அவருக்கு என்ன அழகாக தானே இருக்காரு. உனக்கு வேணான்னா போ, பேசாம நான் ஏதாவது கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமாம், இப்போ நான் வந்து அவனை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உன்கிட்ட சொன்னேன். கன்றாய் பிடிச்சவளை, நீ என்னமோ பண்ணிட்டு போ, வந்து தொலைஞ்சிட்டேன், என்ன பண்ணுறது? இவன் மூஞ்ச பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன், பார்த்தாவே அப்படியே வாந்தி வர மாதிரி இருக்கு.
என்னம்மா சொல்லு. என்ன தென்றலா? காத்தடிக்கிற தென்றல் சொல்லு.
சார், என் ஃப்ரெண்டு கேட்குற காசை கொடுங்க, உங்களுக்கு என்ன ஷுவாரிட்டி வேணாலும் நான் பண்ணுறேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. வெளியே ஃபார்ம் இருக்கும், அதிலலாம் கையெழுத்து போட்டு வாங்க.
ஓகேங்க சார், நான் போயிட்டு வெளியே கொஞ்சம் இருக்குது, அதை கையெழுத்து போட்டு வந்துடுறேன். என் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு போகிறேன். ஏ வாடி போகலாம். கிளம்பு கிளம்பு போகலாம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏம்மா நீ மட்டும் போய் கையெழுத்து போட்டு வா, உன் ஃப்ரெண்டு இங்கே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட தனியாக பேசணும், நீ மட்டும் போ.
சார் இல்லை, அது வந்து. ஏய் நீ போடி, என்னன்னு நான் பார்த்துக்கிறேன். ஏய் தேவையில்லாமல் ஏதாவது பேசி குட்டையை கிளப்பிடாதடி, அப்புறம் அவன் லோன் இல்லைன்னு சொல்லிடுவான். போய் தொலை நாயே, கூட்டு வந்து என்னை சின்னப்படுத்துறல, போ. என்ன எதுக்கு இப்போ நிற்க சொன்ன, என்ன சொல்லு?
என்ன ராணி மங்கம்மா, <laughs> என் காலுக்கிட்டே வந்துட்டே அடக்குதே. நான் இங்கே இவ்வளோ பெரிய போஸ்டில் இருப்பேன்னு நீ நினச்சி கூட பார்க்கலல்ல? பார்த்தல்ல என் கெத்த.
நான் தெரியாமல் வந்துட்டேன்டா, நீ தான் தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன். நீ ஏதோ இங்கே குப்பை கிப்பை பொறுக்குவோன்னு நினச்சேன், லாஸ்ட்டில் நீ மேனேஜருன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவே இல்லை. ஏதோ நான் வரேனுக்கு இது ஏதாவது பண்ணி பிளான் பண்ணி ஏதாவது இங்கே உட்காந்துருக்கேன் என்னன்னு எனக்கு அதுவும் தெரியல.
ஆமாம், நீ பெரிய எலிசபெத் ராணி, நீ வரேன்னு நாங்கள் பிளான் பண்ணி உக்காந்துருக்கோம். ஏண்டி காலேஜ் படிக்கிறியே, உனக்கெல்லாம் புத்தி இல்லை? மேனேஜர் ரூமில் மேனேஜர் தானே இருப்பார், அவரை எங்கே நான் ஓட்டி விட்டு நான் உக்காந்துருப்பேன்? இதாண்டி உங்கள் குடும்பமே பைத்தியங்கிறது இதுதான்.
யாரடா பார்த்து பேசுன? யார் குடும்பத்தை பற்றி பேசுகிற? ஆ, உங்கள் அத்தை தான் எங்கள் அம்மா, தெரியும் தானே?
என்ன பண்ணுறது தெரியாமல் அப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆ, தெரிஞ்சோ தெரியாமல் நீங்கள் 3 பேர் பிறந்து தொலைஞ்சிட்டீங்க. அதுலேயும் நீ இருக்கா பாரு, உன் மூஞ்சி முவரையும் பாரு, இப்போ எப்படி வச்சிருக்க பாரு உன் மூஞ்ச. உங்கள் அக்கா கூட பரவாயில்ல, எவ்வளோ அழகாக இருக்கா, அமைதியான பொண்ணு. ஆ, நீயும் உன் இன்னொரு அக்காவும் இருக்கீங்க பாரு, எதுக்கு தான் பிறந்தீங்கன்னே தெரியாமல் அந்த வாய் போட்டுட்டு இருக்கீங்க.
என்னடா என்ன புதுசாக எங்கள் அக்காவுக்கு அடி போடுற? என்ன அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா? உன் பிளானில் மண்ணை வாரி போட்டுருவோம் பார்த்துக்க. அந்த மாதிரிலாம் என்னைக்கும் எண்ணம் வைக்காத. ஒரு நாளும் எங்கள் வீட்டுக்கெல்லாம் நீ மருமகனாலாம் வர முடியாது நான் இருக்கிற வரையிலும், புரியுதா? தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்காத.
டேய் பார்க்கலாண்டி, வேணா பாரு, உங்கள் அக்காவை நான் தான் கல்யாணம் பண்ண போகிறேன்.
ஓ, உனக்கு இந்த ஆசை வேற மாப்பிள்ளை இருக்குதா? சரி சரி, இன்னைக்கே போய் அதுக்கு வேட்டு வச்சிடுறேன் இரு. எங்கள் அக்கா பின்னாடி ஏதாவது வந்துக்கிட்டு இருக்கியா? போய் அவளையும் கேட்குறேன் பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு.
ஏய் ஆமாண்டி, உங்கள் அக்காவை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிற? போ, உன்னால் முடிஞ்சதை போய் பாரு. வேணா போய் உங்கள் அம்மாட்ட கூட சொல்லிக்க, இல்லை உங்கள் அப்பாட்ட கூட சொல்லிக்கல, யார்கிட்ட வேணா சொல்லு போ.
உனக்கு அவ்வளோ திமிராச்சாடா? இருறா பாரு, இன்னைக்கு சண்டை செம்ம சண்டை வரப்போகுது. சீக்கிரமா பாரு, உன்னோட நல்ல அழகான படித்த மாப்பிள்ளை பணக்கார மாப்பிள்ளையா பார்த்து எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி தான் வைக்க போகிறோம். வயித்தெரிச்சல் பட்டு நீ சாவ போற.
யாரு, உங்கள் அக்காவுக்கா? சரி சரி, நான் என்ன கொஞ்ச நாள்ல உங்கள் வீட்டுக்கு மருமகனா வருவேன். அப்போ நீ என்னை மாமான்னு தானே கூப்பிடணும். அதுக்கு இப்பயே ஒரு டைம் மாமான்னு கூப்பிடேன்.
என்ன மாமாவா? சி, இந்த மோரெல்லாம் மாமாவா?
வேற எந்த வர வேணும் உனக்கு மாமான்னு கூப்பிடுறதுக்கு?
ஆ, எங்கள் அக்காவுக்கு நான் ஷாருக் கான் சல்மான் கான் மாதிரி மாப்பிள்ளை பார்த்து நாங்கள் கட்டி வைப்போம். உன் மூஞ்சி மாதிரிலாம் யாரும் பண்ணி வைக்க மாட்டாங்க.
சரி சரி, ரொம்ப பேசாத. காசு தானே வாங்கி கொடுக்க வந்த, போய் அந்த வேலையை போய் பாரு, சரியா? உன் ஃப்ரெண்டுகிட்ட என்ன நான் ஏமாற்றி வச்சிருக்கிற, இந்த ஊரில் நீங்கள் தான் பெரிய பணக்காரவங்கன்னு சீன் போட்டுக்கிட்டு தெரியுறியா? போ போ, உருட்டுறி உருட்டு, எவ்வளோ வேணா உருட்டு, எல்லாம் ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வரும். போய் உருட்டு போ.
நானாடா உருட்டுறேன்? நீ தான் உருட்டு உருட்டுன்னு உருட்டுற, பாரு என்ன நடக்குதுன்னு.
ஏ போடி போடி, வந்த வேலையை போய் பாரு போடி. ரொம்ப தான் பேசுவா.
போறேன்டா போறேன். இவன் என்ன இந்த அளவுக்கு பேசுறான்? அவன் வெளியே போறேன் வெளியே போறேன்னு ஒரு வேளை இவனை தான் பார்க்க வராளா? இவன் இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக பேசுகிறான். அவளை போய் பேசிக்கிறேன். அதனால தான் அமுக்கணி மாதிரி கம்முனே இருக்காளா? இவங்களை பற்றி அவன் மட்டும் எதுவுமே பேச மாட்டாளே. இருக்கட்டும் இருக்கட்டும்.
எப்போ பார்த்தாலும் வீட்டில் சொல்றீன்னா பயந்து பயந்து தெரிஞ்சிட்டு இருக்கா. நல்ல வேளை இவளே வந்து மாட்டிக்கிட்டான். இவகிட்ட சொல்லியாச்சு இல்லை, இனிமேல் போய் வெடிக்கட்டும்.
ஏ கொட்டட்டும் கொட்டட்டும் மாறி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள? நல்லவ சாவதும் கெட்டவ வாழ்வதும் நம்ம கையிலே இல்ல. உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும் கூடதானே. குழைகின்ற தங்கங்கள் கண்ணங்களாகாதோ, நெளிகின்ற வில்கங்கள் உருவங்களாகாதோ. 100 கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணி உந்த கண்ட கண்கள் மட்டும் காணவில்லையே.